வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 26/7/2025, 26ஆம் தேதி 7வது மாதம் 2025 சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறேன். இதில் மாடு பார்த்தீங்கன்னா 6 மாடு விற்பனை, சென மாடும் இருக்குது. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வாங்க எப்படி என்ன வேணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாடு இது செனைங்கிறது உறுதி இல்லை, ஏதாவது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. ஆனால் மாடு வந்து பெருவெட்டுங்க, பல்லு வந்து சேர்ந்தும் சேராமல் புது வாய்த மாடு. உங்களுக்கு எச்சா கறக்கிற வாள் உங்களோட பக்குவம் பண்ணி கறக்கிட்டு. மானம் பார்த்தீங்கன்னா கோடை காற்று மழையும் தூத்தல், பெரிய மலையில் சல்லு சல்லுன்னு அந்த தூத்தலுக்கு தான் மாடு எல்லாமே புகஞ்ச மாதிரி தான் தெரியும். நீங்கள் கொண்டு போய் பக்குவம் பண்ணிங்கன்னா நல்ல முறையாக கறக்க, வெயில் அடித்து அதெல்லாம் கலரு மாடு கொஞ்சம் பெருவெட்டும் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு மாட்டோட விலை 32,000. செனை உறுதி கிடையாது. 3 லிட்டர் பாலுக்கு நான் சொல்லித்தர்றேன். மானம் பார்த்தீங்கன்னா மேகம் முகுளும் ஒரே காற்று வரு வருன்னு காற்றுக்கே எல்லாம் புகஞ்சு நிற்கிதுங்க. சாலையே சாய்க்கிற மாதிரி அடிக்குது காற்று. கொண்டு போய் தாராளமாக கறங்க. பக்குவம் பண்ண பணத்தை பாலுக கூடு எடுத்தாங்க மறுபடியும் இதெல்லாம் 5 5 கொண்டாடலாம். கண்ணு போட்டு எத்தனை மாதம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கை கறவைகளாக கண்ணு போட்டு 4 மாதத்துக்கு மேலே தான் இருக்குது, 4-5 மாதம். ஏன்னா நம்ம சும்மா இளங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா மாட்டையுமே இளங்கன்னு சொல்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். 4 மாதம் இருக்குது. செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை. 32 ரூபா மாடு வெறும் மாட்டோட ரேட்டு தான். நீங்கள் நல்லா இன்னொன்று பாருங்கள், இந்த புகைச்சலை விட்டு மாட்டை காமிக்கிற பாருங்கள், மாட்டி செட்டுக்கு அதுக்கு எப்படித்தான் இருக்குதுன்னு. நல்லா கரை வரும் மாடு, கடப்பல்லு முளப்பு, பல்லு சேர்ந்து கெழுடு அந்த மாதிரி கிடையாது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதே மாடு வெயிலில் சைனிங்காக கட்டி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா கவர்ச்சியாக இருக்கும் மாடு. இது வந்து காற்று தூத்தல், அதனால் எல்லா மாடும் போஞ்சதே இருக்குது. இன்றைக்கி எல்லாம் அருமையான மாடுகளாக போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு காட்டுற பாருங்க, நாலே பழுத்த மாடு தூத்தல்னாலே தான் அப்படி குறி போய் நிற்கிது. அசை எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த குளிர்லேயுமே அசை சூப்பராக இருக்கும். நாலே பல்லு, கறக்க காம்பு தமுறு எல்லாம் சூப்பராக இருக்கும். சினையெல்லாம் இருக்க வாய்ப்புகள் இல்லை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 29,000. 4 பல்லுத்த மாடெல்லாம் பெருவெட்டு இருக்குதுங்க. மாடு நாலு நெட்டு இருக்குது, 4 பல்லு. இன்னும் பல்லு சேரப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெருவட்டை தெரியும். இப்போ இந்த தூத்தலுக்கு உங்களுக்கு அப்படி குறுகுன மாதிரி தெரியுது. நாளைக்கு நான் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து தெளிவாக எடுத்து போடுறேன். கொண்டு கரங்க 4 பல்லு கட்டே இன்றைக்கி பூராமே இளம்புக்குதே. இதெல்லாம் தமுறு கறக்கம் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணோம்னா ஒரு 5 நாள் 9 லிட்டருக்கு 10 லிட்டருக்கு மேலேயே வரும். செனை இளையஞ்சனையாக இருந்தால் உங்கள் வாய்ப்பு, இல்லைனாலும் ஊசி போட்டு செனை நிறுத்திக்கலாம். 4 பல்லு கன்றுக்குட்டி 2 பல்லு கன்றுக்குட்டி வாங்கணும்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 35,000 பணம். நல்லா சட்டக்கண்ணுக்கெல்லாம் வாங்குவோம்னா அப்படி நல்ல இது செம்பு சட்டை சூப்பராக இருக்குது. மாடு உங்களுக்கு பாருங்கள், வித்தாச்சுனாலும் விற்கலனாலும் நாளைக்கு வெயில் எடுத்து போடுற எப்படி தான் தெரியுதுன்னு பாருங்க. 4 பல்லு கட்டேரி நல்லா நெட்டு இருக்குது. அடுத்து இது 6 பல்லு. இது 6 பல்லு, அதை விட கொஞ்சம் சின்ன மாடு. இது மாடு இளைச்ச மாடு தானுங்க. இது சர்வசாதாரணமாக 3 லிட்டர் பால் கறக்கு. இதோ செனை வந்து உறுதியாக இல்லை, இளஞ்சனையாக இருக்குது. 100க்கு 90% ஊசி போட்டுருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம நம்ப முடியாது. ஊசி போட்டு 40 நாள் ஆச்சு, 50 நாள் ஆச்சுன்னா அதை நம்ம நம்ப முடியாது. செனைன்னு பேசி செக்கப் பண்ணுறத செனை. இது செனை உறுதி கிடையாது. 29,000 இதோட விலை. 6 பல்லு. இது நல்லா கறக்குமுங்க. மாடு தூத்துறனால உங்களுக்கு அப்படி போச்ச மாதிரி தெரியுது. எல்லாம் அசை அப்படின்னு பாருங்க. உண்டான தீனி தண்ணிக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் தான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் கொடுக்குறது எல்லாத்துக்கும். 2 நாளைக்கு கொண்டாந்து நிப்பாட்டித்தேன். விலையே பேசினாலும் அப்புறம் மாடு ஏற்றி வர்றது. கருக்களும் தூத்தலும் பார்த்தீங்கன்னா பயமாக கிடக்குது அடிக்கிற காற்றுக்கு. இப்போ பேசவே முடியாதுங்க. இது நான் வாய்ஸ் தனியாக வந்து கொடுக்குறனால தான் உங்களுக்கு காற்று இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா நான் பேசுகிறதே கேட்காது, அந்த அளவுக்கு அடிக்குதே. கொண்டு போய் கிறங்க. 6 பல் கிடையாது, 29. 2 மாடு 3 மாடு வேணும்னா அனுசரித்து தர்றேன். அதுக்காக ரொம்ப தரத்தட்டில் தர முடியாது. நானும் தெளிவாக பார்த்துட்டே வாங்கியிருக்கிறேன். எல்லாமே இன்றைக்கி போடுற மாடுகள் அனைத்துமே வந்து சுழி சுத்தமான மாடு. முதுகில் வந்து அசவுக்கு சேராது எல்லா மாடுகளுமே. 2 சுழி இருந்தால் சொல்லிடுவேன், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது 4வது மாடு. இது பார்த்து நான் செனைக்குன்னு வாங்கினேன். அப்போ உறுதியாக செக்கப் பண்ணிக்கங்க, செனைன்னு கொடுத்தாங்க. ஆனால் வந்து செனை வந்து உறுதி இல்லை, செனை இல்லை அப்படி வச்சுக்கோங்க. அதனால் நான் செனைக்குன்னு ஒரு ரேட் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இது செனைக்குன்னு ஒரு ரேட் கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன். செனை இல்லைன்னா பார்த்தீங்கன்னா செனை இல்லை, அது கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சிருச்சு, செக் பண்ணியாச்சு, செனை இல்லை. அதனால் இன்னும் ரேட்டுங்கிறது வந்து இன்னும் அக்கலை. அதை எப்படி என்னங்கிறத நடப்பில் நான் சொல்கிறேன். செனை இல்லாத மாதிரி தான் எப்படிங்கிறத சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு கை கரை வேணும்னாலும் கொண்டு போய்க்கலாம். இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பே தவிர முத்துன்னு செனை கைவிட்டால் செக் பண்ணால் தெரியாத செனை தான் மாடு. அதனால் இந்த மாடு ரேட்டுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கை கறவைக்கு வேணால் தர்றவங்களுக்கு ஒரு 25 ரூபா அனுசரித்து வந்தால் கொடுத்துருவேன். கை கறவைக்கு 25 ரூபாய்க்குமே வந்து இன்னும் பேசலை. எங்கே நான் செனைக்குன்னு வாங்கிட்டு வந்துக்கிட்டோம், இன்னும் ரேட்டெல்லாம் பேசி அக்கலை. அதனால் கொண்டு போய் விட்டால் விட்டுருவேன். அது எப்படிங்கிறத நடப்பில் பார்ப்போம். ஏன்னா உண்டான நிலவரம் பொய் இல்லாமல் சொல்ல வேணுமில்லைங்க. அவ்வளோதான் மேட்ரு. இது 4வது மாடு. இது நான் செனைக்கு 35,000 ரூபா விலை போட்டிருந்தேன். நம்ம அதெல்லாம் நீ செனை வந்து உறுதி இல்லாதது நம்ம எப்படி என்னங்கிறத பேசிட்டு நடப்பில் பார்க்கலாம். அதெல்லாம் செக் பண்ணியாச்சு. இதெல்லாம் தாராளமாக 2 பல்லு கெடேரி. இதெல்லாம் நீங்கள் கொண்டு போய் 10 இது கறக்கலாம். கோணா நாயா எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. 8 மாதம் செனை.
தலையத்தெல்லாம் 10 மாதமாக கன்று போடுறதுக்கு 9.5 மாதத்துக்கு மேலே 9 மாதம் போடு. மடி இதெல்லாம் நடக்க மாட்டாத அளவுக்கு வைக்கும் மடி. ரெண்டே பல் கிடையாதுங்க. இதோட தாய் நல்லா பெருவெட்டுக்குதே. ரெண்டு பல்லு மாடு நல்லா பெருவெட்டுக்குது. 35,000 இதோட விலை. 8 மாதம் செனை. நீங்கள் அதை கொண்டு போய் நான் செக் பண்ணிவிட்டு இங்கே எங்கள் அடித்தோரை வந்து செக் பண்ணாமல் நான் எந்த மாட்டையும் செனை மாடுன்னு சொல்லவே மாட்டேன். அது வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். கொண்டு வாங்க. 8 மாதம் செனை 35,000 ரூபா அதோட விலை. ரெண்டே வழுத்த. இன்னும் நீங்கள் 10 இதுக்கு வச்சு கறக்கலாம் மாடு. அவ்வளோ அந்த அளவுக்கு பால் காம்பு எல்லாம் தொட்டு காமிக்கிற பாருங்கள். சோரப்பு கறப்பு எல்லாம் சூப்பராக இருக்கும். நடக்கையில் பார்த்தீங்கன்னா மடியே அந்த அளவுக்கு வைக்கும். அதுக்கெல்லாம் கேரண்டி. ரெண்டு பல்லு கிடையாது. 35,000 தான் விலை. உங்களுக்கு பெரிய விலையெல்லாம் கிடையாது. நீங்கள் அடிவத்தில் பூந்து வந்தாலும் ஒன்றும் பண்ணாது. காம்பெல்லாம் நல்லா தமுறு அகலம் பார்த்துக்குங்க. அதுக்கு தான் நான் காம்பவே காட்டுறேன். ஏன்னா தலையீத்து மடி தெளின்னு நினச்சிக்க வேண்டாம். மடி நல்லா விடும். கொண்டு தாராளமாக அனுசரித்து தர்றேன். 2 மாடு 3 வேணும்னாலும் கொண்டு கறங்க. பட்டிக்கு பண்ணைக்கெல்லாம் சூப்பராக காம்பை தொட்டாலோ அந்த கூச்சமோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரெண்டு பல் கிடையாது. கொண்டு நீங்கள் தங்கமாக கறங்க. 35,000 ரூபா எனக்கு பணம் கொடுத்துட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றிக்கலாம். ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் அட்வான்ஸ் கொஞ்சம் நஞ்சம்னா 1000 2000க்கெல்லாம் மாடு ஏற்ற மாட்டாங்க. 5000 10,000 போனோடனே மாடு ஏற்றுறேன் தூரம் தொலைக்கி வாடகை தனியாக பேசணும். அங்கே கொண்டு உங்களுக்கு இறக்கி விட்டு போட்டு மீதி பணம் வாடகையும் சந்தோஷமாக கொடுக்கும். நல்லா வச்சு நம்ம பொழைக்கிற பொருளுக்கு எந்த விதமான தப்பு தண்டாவும் வரக்கூடாதுன்னு ஒருத்தர் நானும் வியாபாரம் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா 6 பல்லு செனை வந்து அதே கணக்கு செனை தான். 8 மாதம் செனை வருது. 6 பல்லு 37,000 விலை. மாடு ஓரளவுக்கு நல்லா கடுக்குன்னே இருக்குதுங்க. ரொம்ப சில்லு தெரியாது உங்களுக்கு. பார்த்தாவே தலை சைஸு காம்பு சைஸு எல்லாமே தெரியும். கண் எப்படி துடிக்குதுன்னு பாருங்கள். ஒரே சுற்று பார்த்தீங்கன்னா தெரியும். நான் செக் பண்ணிட்டேன். கையை வச்சே உள்ளே டாக்டர் விட்டு செக் பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த கண் நம்ம அந்த காமிச்சதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டி விட்டு கூட பாருங்கள், கரெக்டாக தெரியும் துடிக்கிறது. 8 மாதம் நல்லா கறக்குது. நான் டாக்டர் விட்டு செக் பண்ணிட்டேன். அது என்னதே கண்ணு துடிச்சு கை போட்டு பார்க்குறது, இந்த அல்லையில் கை வச்சு பார்ப்பாங்க, அதெல்லாம் வேறு. நான் டாக்டர் விட்டு கை விட்டு செக் பண்ணாமல் நான் எந்த மாட்டையும் சினையும் சொல்ல மாட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா 8 மாதம் செனை 37,000. இது என்ன மோசமாக போனாலும் கண்ணு போட்டால் இந்த 9 9 8 8க்கும் கூட விடாதுன்னு வச்சுக்கோங்களேன். 6 பழுத்த அதெல்லாம் மாடு நல்லா நெட்டுக்குதுங்க. ஒரு அரை மூட்டை பருத்தி விதை இருந்துச்சுங்கன்னா மாடே கூரே கோப்பையே மாறிவிடும். 37,000 கொடுத்தீங்கன்னா தந்துடுவேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நன்றி.